அஸ்வினி நட்சத்திரம் ஆண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருத்தமான பெண் ஜென்ம நட்சத்திரங்கள். மேஷ ராசியில் அமைந்த பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கார்த்திகை முதல் பாதம். 3. சிம்ம ராசியில் அமைந்துள்ள பூரம் நட்சத்திரம். 4. கடகராசியில் அமைந்துள்ள பூசம் நட்சத்திரம். 5. மிதுன ராசியில் அமைந்துள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். மிதுன ராசியில் அமைந்துள்ள திருவாதிரை நட்சத்திரம். 7. ரிஷபராசியில் அமைந்துள்ள கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். 8. ரிஷபராசியில் அமைந்துள்ள ரோகிணி நட்சத்திரம். 9. ரிஷபராசியில் அமைந்துள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷம் பாதம் 1 மற்றும் 2. இந்த 9 நட்சத்திரங்களும் முதல் தரமான நட்சத்திரமாகும். பரணி நட்சத்திரம் 10க்கு 8 பொருத்தங்கள் உள்ளன. ரஜ்ஜு, யோனி, ராசி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. அடுத்து இரண்டாவது மேசராசியில் அமைந்துள்ள கார்த்திகை நட்சத்திரமானது 10க்கு 8 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜு, யோனி, ராசி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. மூன்றாவது சிம்ம ராசியில் அமைந்துள்ள பூரம் நட்சத்திரம் 10க்கு 8 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜு, யோனி, ராசி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. 4. கடகராசியில் அமைந்துள்ள பூசம் நட்சத்திரம் 10க்கு 7 பொருத்தங்கள் உள்ளன. ரஜ்ஜு, யோனி, ராசி, ராசி அதிபதி, கணம், ஸ்திரி, வேதை. 5. மிதுன ராசியில் அமைந்துள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரம் 10க்கு 7 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜு, யோனி, ராசி, தினம், கணம், ஸ்திரி, வேதை.
6. மிதுன ராசியில் அமைந்துள்ள திருவாதிரை நட்சத்திரம் 10க்கு 6 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி, கணம், ஸ்திரி, வேதை. 7. ரிஷபராசியில் அமைந்துள்ள கார்த்திகை நட்சத்திரம் 10க்கு 8 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. 8. ரிஷபராசியில் அமைந்துள்ள ரோகிணி நட்சத்திரம் 10க்கு 8 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி, ராசி அதிபதி, கணம், மகேந்திரம், ஸ்திரி, வேதை. 9. ரிஷபராசியில் அமைந்துள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரம் 10க்கு 8 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. இந்த மேற்கொண்ட 9 நட்சத்திரங்களும் முதல் தரமான நட்சத்திரங்கள் ஆகும். ஆண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருத்தமான பெண் ஜென்ம நட்சத்திரங்கள் ஆகும். அடுத்ததாக ஆண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருத்தமான பெண் ஜென்ம நட்சத்திரங்கள் இரண்டாம் தரத்தில் உள்ள சதயம், உத்திராடம், பூராடம் போன்ற நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் கும்ப ராசியில் அமைந்துள்ள சதய நட்சத்திரம் 10க்கு 4 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜு, யோனி, கணம், வேதை. மகர ராசியில் அமைந்துள்ள உத்ராடம் நட்சத்திரம் 10க்கு 6 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. தனுசு ராசியில் அமைந்துள்ள பூராடம் நட்சத்திரம் 10க்கு 7 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. தனுசு ராசியில் அமைந்துள்ள உத்ராடம் நட்சத்திரம் 10க்கு 7 பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. மேலும் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பகை யோனி ஜென்ம நட்சத்திரங்களான சித்திரை, விசாகம், ஹஸ்தம், சுவாதி, பூரட்டாதி, அவிட்டம் போன்ற நட்சத்திரங்களை தவிர்க்க வேண்டும்.